போப்பா, அடுத்த டாக்டர் நீ தான் போப்பா.
உள்ள போன அப்புறம் திரும்ப திரும்ப வர முடியாதுங்களா ஐயா? எல்லாரும் போயிட்டா வர முடியாது. செக்கிங்
வரவே மாட்டாங்க சார். உங்களை தாங்க பத்து முறை கூப்பிடுறாங்க, போங்கங்க. ஐடி ப்ரூஃப் கையில ஐடி கார்டு கொடுத்தாங்க, போட்டோ ரெண்டு கொடுத்தாங்க. காசு வச்சுக்கலாம். ஏங்க வச்சுக்கூடாதுன்றேன், வச்சுக்க வச்சுக்கிறேன் எப்படிங்க? காசெல்லாம் அவ கொடுத்துருமாங்க, எல்லாமே கொடுத்துரு, பெண்ணெல்லாம் கொடுத்துரு.
காசு வேணுமா?
அவன் பத்துல ஏன் அவன் சொக்காட்டி பாவம்.
ஸ்ரீதர்
திருப்பி கும்பல் சார். அதே
எல்லாம்.
நீ போலாம்.
சார் கொஞ்சம் பேரண்ட்ஸ் கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்க சார். ஸ்டூடெண்ட் மட்டும் அனுப்பிச்சு விட்டுருங்க சார்.
ஃபோட்டோ மட்டும் கையில் வச்சுக்கோங்க. ஃபோட்டோ ஒன்று வாங்கி ரெண்டு ஃபோட்டோ கையில் வச்சுக்கோ. ரெண்டு வச்சுக்கோங்க.
சார் பெண்ணெல்லாம் எதுவும் தேவையில்ல சார். ஓகே,
பெண்ணெல்லாம் கூட தேவையில்லாமா, எல்லாம் கொடுத்துருவாங்க. போயிடுங்க போயிடுங்க போயிடுங்க. மேடம் நீங்கள் போயிடுங்க மேடம். அங்கே கொடுப்பாங்க.
இந்த பக்கம் லெஃப்ட் சைட் போயிடுங்க
பெண்ணு போனவொடனே அங்கே இருக்கும் மேடம். அவங்க டேபிள்லேயே இருக்கும். ரெண்டு ஃபோட்டோ வச்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தில் ஒன்று போடுவாங்க சார். நீங்கள் சார் அவர்கிட்ட hall ticket, Aadhaar card, photos மட்டும் ஒன்று கொடுங்க. ஃபோட்டோ எல்லாத்துலேயும் ஒட்டியிருக்காங்கன்னா மட்டும் செக் பண்ணிக்கோங்க.
தண்ணி மேலே இருக்கிறப்பா எல்லாமே உள்ளது.
ஃபோட்டோ இருக்கா கையில்? கையில் இருக்கு
தண்ணி.
சார். அங்கே வெயிட் பண்ணுங்க, அங்கே போயிடுங்க.
சார்.
ஸ்ட்ரைட்டாக போங்க, ஸ்ட்ரைட்டாக
நீங்களா போயிடுங்க, நீங்களா போயிடுங்க. ஃபோட்டோ கையில் இருக்காம்மா? ஆதார் கார்டு? ஆமாம் ஆமாம், சீக்கிரம் வாம்மா. ஆ, அந்த பெரிய ஃபோட்டோ ஒட்டலையா? ஏன் ஒட்டிட்டு வா போ. போய் எடுத்துக்கோமா. ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, போயிட்டு வரலாம் போம்மா. டைம் இருக்குமா? காலேஜ் எங்க
சார் இங்கே உட்காருங்க, அங்கே போயிடுங்க.
நம்பர் சொல்லுமா?
இந்த நோ வெயிட்டிங்.
போட்டோ.
தவிர யாரும் யாரும் வராதீங்க. ஆல் டிக்கெட் எடுத்துங்க. ஒரு ஃபோட்டோ, ஆதார் கார்டு மட்டும் வாங்கிட்டு பென் எல்லாம் கொடுத்துருங்க. கவர், பவுச்சஸ் எல்லாம் பேரண்ட் கிட்ட கொடுத்துட்டு நீங்கள் மட்டும் போங்கம்மா. நம்பர்ஸ் பார்த்துட்டு போய் ரூமில் உட்காருங்க. ஃபோட்டோ ஒன்று வச்சுக்கோம்மா கையில். நீங்கள் போய் ஸ்டாபிள் பண்ணிக்கோங்க. போய் ஸ்டாபிள் பண்ணிட்டு போங்க.
லெஃப்ட் சைடு படுங்க.
ஃபோட்டோ ஒன்று வச்சுக்கோமா. சரி, போயிடுங்க. ஃபோட்டோலாம் வச்சுக்கோங்க கையில். ஆதார் கார்டு கையில் வச்சுக்கோமா. ஆதார் கார்டு வாங்கி வச்சுக்கோமா. ஆதார் கார்டு அந்த பேப்பர் இருந்தால் எடுத்துட்டு அது மட்டும் வச்சுன்னு போயிடுங்க. நீங்களா போயிடுங்க. வாட்டர் பாட்டில் மட்டும் வாங்கி வச்சுக்கோங்க. நீங்கள் போயிடுங்க.
இங்கே நிற்காத.